பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நான் தனு என்னும் பெயர் கொண்ட கந்தர்வன். அப்போது நான் வலிமை மிக்க மாவீரனாக இருந்தேன். நான் அழகிலும் சிறந்தவன். அந்த இந்திரன், சூரியன், சந்திரனைப் போல என் உடல் கவர்ச்சியுடனும் கலையுடனும் இருந்தது. இருந்தும் நான் பொழுதுபோக்குக்காக பயங்கர ராட்சச வடிவம் எடுத்து ரிஷி முனிவர்களை அச்சுறுத்தி விளையாடுவேன். அதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு நாள் ஸ்தூலசரஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு தவச்சுடர் போன்ற மகரிஷி வனத்திலே வந்தார். அவருடைய மாண்புகள் தெரியாமல் நான் அவரை மிகவும் பயமுறுத்தினேன். அவர் கோபம் கொண்டார். உடனே அவர் நீரை கையில் எடுத்து அக்னியை சாட்சியாக வைத்து எனக்கு சாபம் தந்தார்.
மூடனே, உனக்கு சாபம் இடுகிறேன். இந்த பயங்கர ரூபமே உனக்கு நிலைத்து நிற்கும் உன் உண்மை வடிவமாகும். நீயும் ராட்சசனாகவே வாழ்வாய்.
நான் அவர் காலை பிடித்து கெஞ்சினேன், வேண்டினேன், அழுதேன். சாபத்திலிருந்து விடுபட வழி என்னவென்று கேட்டேன். அப்போது அவர் சொன்னார்,
சாபம் கிட்டது கிட்டதுதான், ஆனாலும் உன் மீது கருணை கொண்டு சொல்கிறேன் என்று ஸ்ரீ ராமச்சந்திரன் லக்ஷ்மணனுடன் இங்கு வருகிறாரோ அன்று அவர்கள் உன் நீண்ட கரங்களை துண்டித்து உனது உடலுக்கு தகனக்கிரியை நடத்துகிறார்களோ அப்போது உன் அழகு வடிவமும் அறிவின் ஆற்றலும் திரும்ப பெற முடியும்.
ஒரு சமயம் எனக்கும் இந்திரனுக்கும் போர் நடந்தது. எனக்கு உயிர் போகாத வரம் ஒன்று இருந்த காரணத்தால் இந்திரனால் என்னை கொல்ல முடியவில்லை. ஆனாலும் இந்திரனின் வஜ்ராயுதம் தாக்கியதால் என் தலை என் வயிற்றுக்குள் அழுந்தியது. இந்த வடிவம் வந்துவிட்டது. அன்று முதல் நான் வயிற்று தலையனாக கபந்தனாக இருக்கிறேன். அது முதல் என் நீண்டு கிடக்கும் இந்த கைகளால் வனத்தில் உள்ள பறவைகளை, விலங்குகளை பிடித்து தின்று வாழ்கிறேன். ஆகையால் ராமா, என் மீது தயவு காட்டு. என்னை இந்த வடிவத்திலிருந்து விடுவித்து விடு. சூரியன் மறைவதற்கு முன்னால் என்னை கட்டைகளை அடுக்கி அதன் மீது கிடத்தி என்னை எரித்து விடு. அப்போது நான் சொல்ல வேண்டிய மகா புருஷரை பற்றி விபரம் சொல்கிறேன். அவர் உனக்கு உதவி புரிவார்.
நன்றி கபந்தா. லக்ஷ்மணா, நீ சிதையெடுக்க ஆவன செய்.
ஆகட்டும் அண்ணா.
ஹே ராகவேந்திரா, தமக்கு நன்றி. தம்முடைய அருளால் கருணையால் தான் நான் முன்பிருந்தது போல பழைய அழகிய வடிவத்தை திரும்பப் பெற்றேன். இப்போது என் தியான சக்தியால் கண்டன எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ராவணன் தேவர்களின் பொக்கிஷத் தலைவன், மகா கந்தர்வன் குபேரனுக்கு இளைய தம்பி, புலத்திய பிரம்மனுக்கு பேரன், ரிஷி விஸ்ராவனின் பிள்ளை. பிரம்மனிடம் வரம் பெற்று அவன் திக்குகளை வென்றான். அந்த தானவன் ராட்சசர்களின் அரசன். அவனே உங்கள் மனைவியை கடத்தி தென் திசை நோக்கி போனான். எங்கு போனான் என்று கண்டுபிடிக்க என் கண்ணுக்கு சக்தி இல்லை. பொதுவாக நான் பார்த்த விஷயம் அது பற்றி சொல்கிறேன். தென் திசை நோக்கிச் சென்றால் நீங்கள் மாவீரன் வானரர் கரசன் சுக்ரீவனை சந்திக்கலாம். அவருடன் உங்களுக்கு நட்பு ஏற்பட்டு சீதாதேவியை தேடும் முயற்சியில் தங்களுக்கு உதவுவார். சுக்ரீவன் இப்போது ரிஷ்யமுக மலையில் இருக்கிறார். தாம் விரைந்து அவரிடம் செல்லுங்கள், நண்பராக்கிக் கொள்ளுங்கள். முயற்சியில் வெற்றி பெற்று முடிவில் தாம் ராவணனை வென்று விடுவீர்கள்.
மகிழ்ச்சி. ரிஷ்யமுக பர்வதம் செல்ல எது பாதை?
தாம் மேற்கு பக்கம் போகும்போது தட்சிண பிரதேசத்தில் அநேக மலைகளையும் நதிகளையும் கடந்து சென்று புனிதமான பம்பா நதிக்கரைக்கு போய்ச் சேருவீர்கள். அங்கு மாமுனி மதங்கர் ஆசிரமம் இருக்கிறது. அவருடைய தபோபலத்தின் மகிமையினால் அந்த ஆசிரம பகுதியில் கால் வைத்த உடனேயே உயிரினங்கள் எந்த ஒரு இடையூறுமின்றி சுதந்திரமாக நடமாடும். மதங்க முனிவர் இன்று இல்லை. மதங்க முனிவரின் பக்திமிக்க சிஷ்யை மகா தபஸ்வினி சபரி இப்போது அங்கு இருக்கிறார். அவர் தனது குருவின் ஆணைப்படி தங்கள் வரவை எதிர்பார்த்திருக்கிறார். அவர் உங்களை இறைவனாக எண்ணி எப்போதும் தங்களை பூஜித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை சந்தித்தால் அவர் உங்களுக்கு மாவீரன் சுக்ரீவனை பார்க்கும் வழியை விவரமாக சொல்வார். ஹே ராமா, தாம் வருந்தாதீர்கள். தாம் நிச்சயம் வெல்வீர்கள். இனி எனக்கு விடை கொடுங்கள்.
மகாத்மா, தாம் தமக்குரிய உலகம் போவீர்கள்.
சபரியே சரித்திர தூய்மையே, சபரி ராமாயணம் நினைவிலே உயிர் வாழ்கின்றாள். பாதையிலே பார்வை வைத்தே உன் திருமுகம் காண, உன் திருமுகம் காண ஏங்குகின்றாளே சபரி. உன் திருமுகம் காண ஏங்குகின்றாளே சபரி. ரகுநாதன் வரும் திசை பார்த்தே வாழ்ந்திடும் சபரி. ரகுநாதன் வரும் திசை பார்த்தே வாழ்ந்திடும் சபரி. தினம் பூக்களை பறித்தே பிரபு வரும் பாதையில் வைப்பாள். அவன் பாதங்கள் நடக்க மலரால் பாதை அமைப்பாள். நல்ல இனிக்கும் பழங்களை, நல்ல இனிக்கும் பழங்களை கடித்து சுவைத்து எடுப்பாள். நல்ல இனிக்கும் பழங்களை கடித்து சுவைத்து எடுப்பாள். பிரபு ராமனுக்காக ஆசையுடன் அதை வைப்பாள். பிரபு ராமனுக்காக ஆசையுடன் அதை வைப்பாள். ஸ்ரீராமன் வருவான், தரிசனம் ஒரு நாள் தருவான். அந்த ஏக்கத்தில் துடிப்பாள், ஏமாற்றத்தில் மனம் வெடிப்பாள். ரகுநாதன் நினைவில் சபரி, ரகுநாதன் நினைவில் சபரி வழிமேல் விழி வைத்து, ரகுநாதன் நினைவில் சபரி வழிமேல் விழி வைத்து, ரகுராமன் வருவான் வருவான் என்றே நிற்பாள். ரகுராமன் வருவான் வருவான் என்றே நிற்பாள். உன் திருமுகம் காண, உன் திருமுகம் காண ஏங்குகின்றாளே சபரி. உன் திருமுகம் காண ஏங்குகின்றாளே சபரி. ரகுநாதன் வரும் திசை பார்த்தே வாழ்ந்திடும் சபரி. ரகுநாதன் வரும் திசை பார்த்தே வாழ்ந்திடும் சபரி.
பிரபு ராமா.